கூட தெரியாதான். வானங்கள்ல உள்ளவர்கள் வான மலக்குகள், மலக்குகளுக்கும் தெரியாது. பூமியில உள்ளவர்கள் ஜின்னு சைத்தான் எல்லாம் மனிதன், யாரும் அறிய மாட்டார்கள் இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர அறிய மாட்டார்கள். அப்ப வானம் பூமி மொத்தத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, மறைவான விஷயங்களை அறிதல் என்பது எவருக்கும் கிடையாது. இது நல்லா வழங்கிக்கும் தெளிவா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இருபத்தி ஏழு அறுபத்தஞ்சுல சொல்றான். அதை விட இப்ப இப்ராஹிம் நபி எவ்வளவு சிறந்த நபி, ரொம்ப உயர்ந்த நபி. அவர்கிட்ட என்ன செய்யறாங்க, சில வானவர்கள் வர்றாங்க, மலக்குகள். எதுக்கு வர்றாங்கன்னு கேட்டா லூத்து நபியுடைய சமுதாயத்தை அழிப்பதற்காக வர்றாங்க. அந்த வானவர்கள் எதுக்கு வர்றாங்கன்னா லூத்து நபியுடைய சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு வர்றாங்க. லூத்து நபியும் இப்ராஹிம் நபியும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள், வெவ்வேறு ஊர்ல. ஆனா ரெண்டு பேருடைய சமுதாயம் வேற, ஒரு காலத்தில் வாழ்றாங்க, பக்கத்து பக்கத்து ஊரு. அப்ப லூத்து நபியுடைய சமுதாயத்தை அழிக்க போகும் பொழுது சுலைமான் நபி அவரை இப்ராஹிம் நபியும் சந்திக்க வர்றாங்க. அவர் வந்தவுடனே என்ன பண்றாருன்னு கேட்டா, தூதர்கள் வந்த உடனே அவசர அவசரமா என்ன செய்யறாரு, ஒரு காளை கன்று அறுத்து நல்லா பொரிச்சு விருந்து கொடுக்கிறாரு, சாப்பிடுங்கிறாரு. அப்ப வந்தது மலக்கு, மலக்கு சாப்பிட மாட்டாங்கல்ல, வானவர்கள் சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. வானவர்கள் சாப்பிட மாட்டார்கள் இப்ராஹிம் நபிக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமா, நபிக்கு தெரியாம இருக்குமா? வானவர்கள்ங்கிறவங்களுக்கு சாப்பாடு கிடையாது, உண்ண மாட்டார்கள் தெரியும். ஆனால் இவருக்கு எது தெரியலன்னா வந்தது வானவர்கள் தெரியல. தூதர்கள் வர்றாங்க, லூத்து நபியுடைய சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு வர்றாங்க. வந்தோன்னு அவசர அவசரமா விருந்து உபசரிக்கிறதுல இவர் ரொம்ப மிகுத்தாள் இப்ராஹிம் நபி. விருந்தாளி வந்துட்டாங்க, டக்குனு என்ன செஞ்சாரு, அடுத்து விருத்து பொறிச்சு கிரிச்சு எல்லாம் வைக்கிறாரு. அவங்க முடிக்கிறாங்க. அப்பதான் ஒரு வானவர்கள் விளங்குது, இந்த மலக்குகள் சொன்ன பிறகு நான் லூத்து நபி சமுதாயத்தை அழிக்கிறதுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறோம், இந்த சம்பவத்தை எங்க இருக்குன்னு பார்க்கலாம்னு கேட்டா பதினொன்னாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஒன்பதாவது வசனத்துல பார்க்கலாம், ஐம்பத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல இருபத்தஞ்சாவது வசனத்துல பார்க்கலாம். வந்து நீங்க யாரு புது ஆட்களா இருக்கிறீங்க, நீங்க யாருன்னு கேட்கிறாரு. மலக்குகள் வர்றாங்க, வந்தது மலக்குதான் என்பது யாருக்கு தெரியல, இப்ராஹிம் நபிக்கு தெரியல. அப்ப இந்த மாதிரி மறை மறைவானது ரெண்டா நீங்க பிரிக்கணும். மறைவான விஷயங்கள் என்று சொல்வது ஒரு அடுத்த வினாடியில் உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள். அடுத்த வினாடி நடக்கக்கூடிய காரியம் மறைவான விஷயம் தானே. அடுத்த செகண்ட் என்ன நடக்க தெரியாது, அது மறைவான விஷயம். அல்ல நம்முடைய முதுகுக்கு பின்னால் நடக்கக்கூடிய காரியங்கள், நம்முடைய கண்ணுக்கு எட்டாத தொலைவில் நடக்கக்கூடிய காரியங்கள், நம்முடைய கண் பார்வைக்கு தென்படாமல் நடக்கக்கூடிய காரியங்கள், இதுகள் எல்லாம் என்னது மறைவான விஷயங்கள். இந்த மாதிரியான விஷயங்கள் இறைவனை தவிர யாருக்குமே தெரியாது. இது உறுதியா நம்பணும். இன்னொரு மறைவான விஷயம் இருக்கிறது, அது நம்மோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அது என்ன மறைவான விஷயம்? நாம் நல்லவர்களாக நடந்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய பரிசுகள் மறைவான விஷயம். நாம் கெட்டவர்களாக நடந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள், அது மறைவான விஷயம். இதுகளை நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தா தான் நம்ம ஒழுங்கா நடப்போம். இது நமக்கு தேவை இருக்குது. இந்த மறைவான விஷயங்களை அல்லாஹ் சொல்லிக் கொடுப்பான். பாயிண்ட் அவ்வளவுதான். மறைவானதை சொல்லியும் கொடுப்பான். அப்படி சில வசனங்களும் இருக்கிறது. மறைவானதை சொல்லிக் கொடுக்க மாட்டான் என்றும் வசனங்கள் இருக்கிறது. அப்ப மறைவான விஷயங்களை ரெண்டா பிரிச்சு கொண்டீர்களா குழப்பம் வராது.
மறைவான விஷயங்கள்ல ஈமான் கொள்வதற்கு ஏற்ற மறைவான விஷயங்களை கண்டிப்பா அல்லாஹ் சொல்லி தருவான். அது நபிமார்களுக்கு சொல்லுவான், நபிமார்கள் நமக்கு சொல்லுவாங்க. ஈமானோட சம்பந்தம் இல்லாத மறைவான விஷயங்களை அல்லாஹ் வந்து தன் கையில வச்சிருக்கிறான். யாருக்கும் ஒருவருக்கு தன்னுடைய மௌத்து எப்போன்னு கூட தெரியாது. எந்த அளவுக்கு அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான்னு கேட்டா, நபிகள் நாயகம் இருக்கிறாங்க, எத்தனாம் தேதி மூத்தா போன அல்லாஹ் அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. மூசா நபி வாழ்ந்தாங்க, நம்ம எத்தனாம் தேதி என்ன கிழமை எந்த இடத்துல மூத்தா போகணும் தெரியுமா? தெரியாது. உமா தத்ரி நஃப்சுன் பி ஐ அர்லின் தமூத், எந்த ஆத்மாவும் எந்த இடத்தில் தான் மரணிப்போம் என்பதை அறிய மாட்டார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டான். அப்ப இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தூதர்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டான். எதை சொல்லிக் கொடுப்பா? நம்மோட மறுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த துன்யாவோட மரணத்துக்கு பிறகு என்னென்னலாம் நமக்கு மறுமையில கிடைக்குமோ, கபூர்ல இருந்து சொர்க்கம் போற வரைக்கும் உள்ள எல்லா ஸ்டேஜும் மறைவானது, அதுகளை சொல்லிக் கொடுப்பான்னு விளங்கிக்கணும். இது நபிமார்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய அடுத்த விஷயம். இன்னொரு இறுதியான ஒரு விஷயம் இருக்கிறது, நபிமார்களை பற்றின விஷயம். அல்லாஹ் தொடர்ந்து நபிமார்கள் அனுப்புனான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஆரம்பிச்சு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் அனுப்புனான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு நபி வருவாங்களா வரமாட்டாங்களா, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த டாபிக்லயே நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு இன்னைக்கு ஒருத்தர் நபி நம்மளை ஏமாத்திடலாம்ல, இன்னொரு நபி வர வாய்ப்பு இருந்தா நம்மளை இழந்துடக்கூடாதுல்ல. உண்மையிலே நபிகள் வந்துகிட்டே இருப்பாங்கன்னு சொன்னா வர்ற நபிகளை நம்ம ஏத்தாகணும். நபிகள் வரமாட்டார்கள் சொன்னா போலிகளை நபி நம்ம நம்பாம நம்மளை காப்பாத்தி ஆகணும். அப்ப நபிகள் நாயகத்துக்கு பிறகு நபிகள் வர முடியுமா? நபியோ ரசூலோ வர முடியுமா முடியாதா? அதுல நாம் தெளிவாக இருந்தோமையானால் இனிமே ஒருத்தன் வந்து நம்ம நபி என்று சொல்லி ஏமாற்றும் பொழுது இந்த சான்றுகள் தான் நமக்கு முன்னாடி நிற்கும். அப்ப நபிமார்கள் வரலாறை நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது நபிகள் நாயகத்தோட நபிமார்கள் வருகை முற்று பெற்று விட்டது. இதை நீங்க நம்பணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஆரம்பிச்ச நபிமார்கள் வருகை முகமது நபியோட நிறைவு பெற்று விட்டது. முகமது நபிக்கு பிறகு ஒருவரும் நபி வரமாட்டாரு. இது எங்க இருக்குன்னு கேட்டோம்னா திருக்குர்ஆன்ல ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளிலும் சான்று இருக்கிறது. இது ரொம்ப கவனமா நீங்க ஆழமா பதிய வச்சுக் கொள்ளணும், நம்ம ஏமாறாம இருக்கிறதுக்காக வேண்டி. ஏன்னு கேட்டா, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாகூர்ல ஒருத்தன் நான் ஆலிம் ஜார்ஜி அப்படின்னு சொல்லி வந்தான். அவன் நபியும் தான். அவனுக்கு ஒரு கூட்டம், கஞ்சா குடிப்பான், அவன் எல்லாம் செய்வான், அவனை நம்பிக்கிட்டு ஒரு கூட்டம். கீழக்கரையில அபு இஸ்ராயில் ஒருத்தன் வந்து நான் தான் நபி, எனக்கு வேதம் வருதுன்னு சொன்னான் கீழக்கரையில. அவனுக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் போடுச்சு. அப்புறம் ஆளு காண போயிட்டான், ஒண்ணுமில்லாம போயிட்டான், இருந்த இடம் தெரியல, செல்வாக்கு எல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி இப்ப இந்த ரசாத்து கழிப்பான் ஒருத்தன் நான் தான் தூதர்னா, மிர்சா குலாம் நான் தான் நபி, இப்படி புதுசு புதுசா வந்து சொன்னாங்க, இது எடுபடல. அப்ப அதுக்கு நமக்கு எதுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் சொல்றோம்னு கேட்டா, அந்த ஆதாரங்களை தெரிஞ்சு வச்சுட்டோம்னு சொன்னா நம்மளை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறதுக்காக தான். இப்ப ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா முப்பத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒமா அர்சல்நாக்க, உம்மை, உம்மைங்கிற முகமது ஸல்லல்லாஹு Quran ல சொன்னா Quran ல உண்மைன்னு ரசூலுல்லாஹ் தான். உம்மை நாம் அனுப்பவில்லை இல்லா காஃபத்தல் லின்னாஸ், முழு மனித குலத்திற்கும் தவிர நாம் அனுப்பவில்லை. மனித குலம்னு சொல்லிட்டான். காஃபத்துன்னா ஒரு நபர் கூட விடுபட முடியாது. மொத்த மனித சமுதாயத்திற்கு இப்ப உம்மை தூதரா அனுப்பியிருக்கிறோம். இதுக்கு முந்தைய நம்ம அப்படி அனுப்புற வழக்கம் கிடையாது. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு நபி அனுப்புவோம், ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு நபி அனுப்புவோம், ஒவ்வொரு மொழிக்கு ஒரு நபி அனுப்புவோம், ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு நபி அனுப்புவோம். இப்ப உம்மை எப்படி அனுப்பியிருக்கிறோம்னு கேட்டா மனித குலம் முழுமைக்கும் நபியாக அனுப்பியிருக்கிறோம். எமா அர்சல்நாக்க இல்லா காஃபத்தல் லின்னாஸ், மனித குலம் காஃபத்துல முழுமை, ஒரு நபர் கூட விடுபடக்கூடாது. மனுஷன் எவனெல்லாம் வர்றானோ அவ்வளவு பேருக்கும் இவர் தான் நபி. அவங்க மூத்தா போனாலும் அவருடைய போஸ்ட் காலியாகல. காலியானது அடுத்தாள் வருவாரு. ஒரு போஸ்ட் எப்ப காலியாகுதோ, ஜனாதிபதி இடம் காலியானா அடுத்த ஆள் உட்காருவாரு. ஜனாதிபதிங்கிற அந்த இடம் காலியாகலன்னு சொன்னா அதுல யாரும் உட்கார முடியாது. நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மூத்தா போயிட்டா கூட அவங்களுடைய தூதுத்துவங்கிற போஸ்ட் மூத்தாவல. அவங்களுடைய Hadhees தான் இன்னைக்கு நமக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கும். அவங்களுக்கு கொடுத்த Quran தான் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கும். அப்ப இது அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாசி பஷீரம் வ நதீரா, மக்களுக்கு நற்செய்தி சொல்லக்கூடியவராகவும் எச்சரிக்கை செய்யக்கூடியவராகவும் மனித குலம் முழுமைக்கும் உம்மை அனுப்பியிருக்கிறோம் அப்படிங்கிற முப்பத்தி நாலு இருபத்தி எட்டுல. அப்ப நபிகள் நாயகத்துக்கு யாரும் கிடையாது, தெளிவா வழங்குது. ஏழாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், யா ஐயுஹன்னாஸ், மனித குலமே. யா ஐயுஹன்னாஸ்னா மனித குலமே அர்த்தம். இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், நான் உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதராவேன் அப்படின்னா கூட அது ஆழம் இல்லை. ஜமீஅன், அனைவருக்கும், மனிதர்களாக இருக்கிற அனைவருக்கும் என்ன இருக்கிறேனா அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன். இப்ப ஈசா நபி இருக்கிறாங்க, அவங்க ஒரு சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டாங்க. அவங்க அனுப்பப்பட்ட சமுதாயத்தில் என்ன சொன்னாங்க தெரியுமா? யா பனி இஸ்ராயீல இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், இஸ்ரவேல் மக்களே நான் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்னு அந்த இஸ்ரவேல் மக்களை தான் கூப்பிட்டாரு. மனிதர்களை அவர் கூப்பிட முடியாது, ஏன்னா மனித குலத்துக்கு பூரா அவர் அனுப்பப்படல அப்படின்னு Quran அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மூசா நபி போய் பனி இஸ்ராயல்கள் தான் சொன்னாரு, பனி இஸ்ராயல்கள் தான் கூப்பிட்டாரு. அப்ப ஒவ்வொருவரும் யாருக்கு அனுப்பப்பட்டார்களோ அவர்களை அழைத்துத்தான் தங்களுடைய தூதுத்தை சொல்லுவார்கள். நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எப்படி சொல்ல சொல்றான் அல்லான்னு கேட்டா, யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே. கூப்பிடுறது மனிதர்கள் அம்புட்டு பெரியவன் மனுஷன். நீங்க வேற வேற இனமா இருந்தா தானே நபியை பத்தி பேசணும். நம்மளாம் மனுஷன் தானே. மனிதர்களேங்கிற அழைப்புல நம்ம எல்லாரும் வந்துடுறோம். நம்ம மனிதர்களுக்கு யார் தூதரு? நான் தான் உங்களுக்கு தூதர். இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, உங்கள் அனைவருக்கும் நான் தான் தூதராக இருக்கிறேன் என்று சொல்லிவிடுங்கள் அல்லாஹ். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித குலம் முழுமைக்கும் தூதராக இருக்கிறார்கள் என்பதை ஏழு நூத்தி ஐம்பத்தி எட்டு வசனத்துல நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஒன்பதாவது அத்தியாயம் தொண்ணூத்தி மூணாவது வசனத்துல ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக், அவன்தான் தன்னுடைய தூதரை நேர்வழியோடும் உண்மையான மார்க்கத்தோடும் அனுப்பினான். எதுக்கு அனுப்பினான்னு கேட்டா லியுல்ஹிரஹு அலா தீன் குல்லிஹி, எல்லா மார்க்கங்களை விட மேலோங்க செய்வதற்காக. இது ஒண்ணுதான் இருக்கணும், எல்லாத்தையும் விட மேலோங்க செய்வதற்காக அனுப்பினேன் என்று சொல்லும் பொழுது இதுக்கு மேல இன்னொன்னு வராது என்பதையும் இந்த வசனத்தில் காணுகிறோம். இது வந்து ஒன்பது முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு நாற்பது நல்லா சொல்லி காட்டுகிறான். மாக்கான முகம்மதும் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும், முகமது இருக்கிறாரே அவர் வந்து உங்களில் எந்த ஆண்களுக்கும் தந்தை இல்லை. உங்களில் எந்த ஆண்களுக்கும் எதுக்கு இதெல்லாம் சொல்றான்னு கேட்டா நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஜெயிதுங்கிறவருடைய தந்தை என்று சொல்லா சொல்லிட்டு இருந்தாங்க. ஜெயிதுன்னு வளர்ப்பு மகன் இருந்தார்ல, வளர்ப்பு மகனுக்கு தந்தைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை மறுக்கிறாங்களா. முகமது அவர்கள் உங்களில் எந்த ஆணுக்கும் தந்தை இல்லை, வலாக்கின் ரசூல் அல்லாஹ் என்றாலும் அல்லாஹ் ஒரு தூதராக இருக்கிறார். காத்தம நபியின், நபிமார்களுக்கு முத்திரையாக இருக்கிறார். நபிமார்கள் சீல் வச்சாச்சு. சீல் வச்சா என்ன அர்த்தம்? இன்னொன்னு வர இயலாது. சீல்.